வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிக்ஸ் ஃபேஸ். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, தயிர் குழம்புலங்க வடை போட்டு செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெங்காயங்க ஒரு 2 வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது தயிர் குழம்புக்குன்னு ஒரு கட்டிங் இருக்குங்க. தயிர் குழம்புக்கு இது மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணாதாங்க வெங்காயம் நல்லாயிருக்கும். தக்காளிங்க, தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. 5 பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, கறிவேப்பிலைங்க. இதை வச்சு தாங்க நம்ம இப்போ தயிர் குழம்பு செய்ய போகிறோம். துவரம்பருப்பும் அரிசியும் ஊற வச்சுக்கணுங்க. ஊற வச்சு அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச இஞ்சியும் பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு 5 காஞ்ச மிளகாயும் ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாங்க. நம்ம முதல்ல அரிசியும் பருப்பையும் அரைச்சிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டுன்னு சீரகத்தை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிக்கிட்டேங்க. பாருங்க, இப்போ நம்ம மிளகாயும் உளுத்தம் பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அது வறுபடுற வரைக்கும் வறுக்கட்டுங்க. பாருங்க, இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம தயிர் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வெங்காயம் வதங்கின தக்காளி சேர்த்துக்கலாங்க. கூட கறிவேப்பிலையும் 4 போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கலாங்க. இது பாருங்க, அரைச்சி வச்ச அந்த அவ்வளோதாங்க, குழம்பு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது கொதிக்கணுங்க. நல்லா கொதித்த பிறகு தயிர் ஊற்றலாங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். பாருங்க, தயிர் எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்க. நம்ம தயிர் குழம்புக்கு இந்த தயிர் அப்படியே தாங்க ஊற்றுறோம். சிலர் இந்த மோர் மாதிரி சிலிப்பிட்டு ஊற்றுவாங்க. நம்ம அப்படி ஊற்ற போகிறது இல்லைங்க. இந்த கட்டியான தயிரை அப்படியே தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இது பாருங்க, குழம்ப வந்து நம்ம கொஞ்சம் கலக்கினே தாங்க இருக்கணும். ஏன்னா நம்ம பருப்பு அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, அதால் அடியில் பிடிக்குங்க. அதனால் குழம்பு வந்து கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கலரி கொடுத்துட்டே தாங்க இருக்கணும். பாருங்க, அப்படியே குழம்பு எவ்வளோ திக்காகுது பாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுறதுக்கும் இதுக்கும் எவ்வளோ திக்காயிடுது பாருங்க. தயிர் குழம்புல போட நம்ம வடை ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம உளுந்து வடைங்க. அது நீங்கள் ரெகுலராக வடை எப்படி செய்வீங்களோ அப்படி செஞ்சுக்கலாங்க. வெங்காயம் போடாத உளுந்து வடைங்க. பாருங்க, குழம்பு கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்குது. தயிர் குழம்பு ரெடியாக போகுதுங்க. பாருங்க, நல்லா கொதிக்கணும். எதனாலனா இந்த மஞ்சத்தூள் போட்டிருக்கோம்ல, அந்த மஞ்சத்தூள் வாசனை போகணும். ரெண்டாவது நம்ம அரிசியும் பருப்பும் போட்டு அரைச்சிருக்கோம், அது நல்லா வாசனை போகணுன்றதுக்காக நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நம்ம தொழவி கொடுத்துட்டே இருக்கணுங்க அதை, ஏன்னா அடியில் உட்காருங்க. பாருங்க, குழம்பு நல்லா கொச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. இந்த பாருங்க, தயிர் எந்த அளவுக்கு கட்டி கட்டியாக இருக்கு பாருங்க. இது பாருங்க, அப்படியே கட்டி தயிர் தாங்க சேர்த்துக்கிறோம். அப்போதாங்க இது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். தயிர் குழம்பு ரெடிங்க. இப்போ சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். இதோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தயிர் அப்படியே கட்டி கட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்க. இதாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா பண்ணுறாங்க பாருங்கள் தயிர் குழம்பு. எங்கள் அம்மாவோட ஸ்பெஷலே வந்து இந்த தயிர் குழம்பு தாங்க. அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க. இந்த பக்கம் வடையை சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. தயிர் குழம்பும் கொதிக்க போகுது.
எங்கள் அம்மா வந்து இந்த தயிரை வந்து கட்டி கட்டியாக தாங்க போடுவாங்க. கட்டி தயிரை அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, தயிர் கொதிச்சது போதுங்க. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. தயிர் போட்டு ரொம்ப கொதிக்கூடாதுங்க. இந்த நடுவில் ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போது நம்ம சுட்டு வச்ச வடையை இதை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த வடையை போட்டு அப்படியே லைட்டாக இந்த ஒரு திருப்பு திருப்பி ஒரு கலக்கு கலக்கி வச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு அரை மணி நேரத்தில் வடை ஊறிடுங்க. தயிர் குழம்பு சாப்பிட ரெடி ஆகிடும். அது மேலே அப்படியே எங்கள் அம்மா பாருங்கள், கொத்தமல்லி போடுறாங்க, ரெண்டு கறிவேப்பிலையை போடுறாங்க. அவ்வளோதாங்க, தயிர் குழம்பு ரெடிங்க.
போச்சுன்னு தட்டு.
தயிர் குழம்பு வடை ரெடி. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
என்னடா?